அன்பு நிறை நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கங்கள் சமர்ப்பணம். இன்றைய பதிவில் ஜூன் மாதத்தினுடைய முக்கிய நாட்களினுடைய சிறப்புகள் சர்வதேச அளவிலும் யுனெஸ்கோ அளவிலும் தேசிய அளவிலும் இந்த நாட்கள் சிறப்பு நாட்களாக செயல்பட்டு சிறப்பு பெறுகிறது. நம்முடைய இந்த ஜூன் மாதம் கல்வி ஆண்டினுடைய தொடக்க மாதமாகும். இந்த ஜூன் டு ஏப்ரல் வரை இது இந்த மாதத்தின் ஆறாவது மாதமாகவும் அமைகிறது. இதில் பல விழிப்புணர்வுகள் பற்றியும் இளைஞர்களுக்கான ஒரு வழிகாட்டியாகவும் இந்த மாதத்தினுடைய கருத்துருக்கள் சிறப்புகள் அமைந்திருக்கின்றன. ஆரோக்கியத்தை பற்றியும் கருணை கொள்ள வேண்டிய நிலையை பற்றியும் இந்த மாதத்தில் இந்த நாட்கள் சிறப்புள்ள நாட்களாக இருக்கின்றன. நம்முடைய இளைஞர்கள் இன்று பல வகைப்பட்ட சூழல்களில் இந்த சமுதாயத்தின் திறவுகோல் கல்வியே. ஆகவே அந்த கல்வியை பெறுவதற்கான நுழைவுத் தேர்வுகள் அடிப்படையில் இந்த மாதத்தினுடைய நாட்களையும் சிறப்புகளையும் அறிந்து தெரிந்து கொள்வதால் வாழ்க்கை வசந்தமாகும், வளம் பெறும். ஆகவே இந்த முக்கிய தினங்களை நீங்கள் குறித்து அதை நீங்கள் அதை நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் குடும்பங்களிலும் சமூகத்திலும் இந்த நாட்களை நினைவு கூர்ந்து சிறப்பிக்க வேண்டும் என்றும் இந்த தருணத்திலே உங்களிடம் தகவல் தெரிவிக்கின்றேன். ஜூன் மாதத்தின் ஒன்றாவது நாள் உலக பால் தினம். ஆகவே ஒவ்வொரு வீட்டிலும் இந்த பால் நம்மளுடைய தேநீருக்கும் ஆரோக்கியத்திற்கும் உள்ள ஒரு உணவாக பயன்படுது. உலக பொருளாதாரத்திலே இது ஒரு முன்னணியாக நாம் பார்க்கின்றோம். ஆகவே கிராமப்புறங்களிலும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பசுமாடு இருக்கும். அங்கே ஒரு பால் சொசைட்டி, அதில் கறந்து அந்த பாலை அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை மேம்படுத்துக்காக செய்கின்றார்கள். ஆகவே குழந்தையிலிருந்து தன்னுடைய வயதானர் வரை இந்த பால் அத்தியாவசிய உணவாக நமக்கு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த நாளில் உலக பெற்றோர்கள் தினம். தாய் தந்தை இருவரும் பெரிய தெய்வங்கள். குடும்பத்தினுடைய நாற்றங்கால், நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். ஆகவே விவிலியத்தில் கொலோசியருடைய மூன்றாவது அதிகாரத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது இரு பதினெட்டிலிருந்து இருபத்தொன்று வரை வசனங்கள் இந்த குடும்பத்தினுடைய ஒழுக்கத்தை வலியுறுத்துகின்றது. மனைவிகளே, உங்கள் கணவருக்கு பணிந்திருங்கள். கணவர்களே, உங்கள் மனைவிக்கு அன்பு செய்யுங்கள், அவர்களுக்கு ஆலோசனை கொடுங்கள்.
அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தாதீர்கள் என்று தந்தைக்கும் அந்த தாய்க்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள். மற்றும் பிள்ளைகளுக்கு, பெற்றோர்களே உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள், அவர்கள் மனம் சோர்ந்து போவார்கள். ஆகவே இந்த உலக பெற்றோர் தினத்திலே இப்படிப்பட்ட ஒரு செய்திகளை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், பெற்றோர்களும் மற்றும் பிள்ளைகளும். அதே போன்று எபிசியர் எழுதிய ஆறாவது வசனத்திலே பெற்றோர்கள் பிள்ளைகள் நடத்தைகளை பற்றி கூறுகிறார்கள். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருங்கள், இதுதான் ஆண்டவருடைய திருவுளம். ஆகவே அந்த கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளுங்கள், அன்பை கற்றுக்கொள்ளுங்கள் என்று நமக்கு கூறார். தந்தைகளே, உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள், அவர்களை கண்டித்து திருத்துங்கள், நல்வழிப்படுத்துங்கள். இந்த காலகட்டத்தில் இதை பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு சிறு வயதிலிருந்தே, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. ஆகவே இந்த சின்ன வயதில் இருக்கின்ற அந்த நல்ல பழக்கங்கள் அந்த குடும்பத்தினுடைய நாற்றங்கால் நாற்றங்கால் எப்படி வளமாகிறதோ அப்படிதான் அந்த பயிர். ஆகவே அந்த பெற்றோர்கள் தினத்திலே பெற்றோர்கள் பிள்ளைகள் கூடி ஒன்றாக இருப்பது, அவர்கள் அவர்கள் வந்து போய்விடுவது இல்லை, ஒன்றாக உணவருந்தல், ஒன்றாக கூடி ஜெபித்தல் போன்ற நடைமுறைகளை இந்த பெற்றோர்கள் தினத்திலே செய்வது மிக சிறப்பாக இருக்கும் என்பதை இந்த பதிவிலே நாம் கூறுகின்றோம். அடுத்தது, உலக இந்த பெற்றோர் தினத்தை அந்த குடும்பத்திலிருந்து நாம் செயல்படுத்த வேண்டும். ஆகவே இந்த குடும்பம் வளம் பெறுவதற்கு இந்த நிலையில் நாம் பெற்றோர்கள் பிள்ளைகள் கண்டுபிடிக்க வேண்டும். ரெண்டாம் நாள் இத்தாலியினுடைய குடியரசு தினமாம். தெலுங்காவினுடைய குடியுரிமை பெற்று ஒரு நாளாக அது சிறப்பிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் முடியாட்சியிலிருந்து அந்த குடியாட்சிக்கு வரப்பட்ட அந்த தெலுங்கானம் உருவாக்கப்பட்ட நாளாக நாம் கொள்கிறோம். மூன்றாம் தேதி உலக மிதிவண்டி நிலையம். ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்திற்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இரு சக்கர மிதிவண்டி. மிக பெருந்த உடல் ஆரோக்கியத்திற்கு ஒரு எக்ஸசைஸாக இருக்கிறது. வெகு தொலைவிலிருந்து வருகின்றவர்கள் அந்த காலத்தில் பயன்படுத்திய அந்த சைக்கிள் இன்று கூட அரசானது இந்த மாணவர்களுக்கு அந்த பயணங்களை மற்றும் அந்த எளிய பயிற்சிகளை ஊக்குவிப்பதற்காக இந்த இலவச அல்லது விலையில்லாத மிதிவண்டி சைக்கிள் வழங்குகின்றார்கள். ஆகவே இந்த சைக்கிள் எப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியத்தை வ வளப்படுத்துகிறது என்பதை இந்த நேரத்தில் பார்க்க வேண்டும். இன்னொன்று, இந்த மூன்றாம் தேதியிலே நம்முடைய முன்னாள் நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஐந்து முறை சி முதலமைச்சராக இருந்த முத்துவேல் கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில்.
அவர் காலத்தில் இந்த தமிழ் மொழியானது ஒரு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. ஆகவே செம்மொழிக்கு ஏற்ற இலக்கணங்கள், இலக்கியங்கள், பண்பாடுகள் இவைகளெல்லாம் சான்றுகளாக இன்று வரை இந்த தமிழ் மொழி உலக மொழியிலே சிறந்த மொழியாக அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள், வாழ்க்கை முறைகள் அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். தந்தை ஐயாதுரை முத்துவேல், அவருடைய தாயார் அஞ்சலம்மாள், இவர்களுடைய மகனாக பிறந்த நம்முடைய தமிழக முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் இந்த தமிழினுடைய வளர்ச்சிக்கு, செம்மொழிக்கு காரணமாக இருந்த அவர்களுடைய பிறந்த நாள், அந்த நினைவு நாளை நாம் பார்க்கின்றோம். நான்காம் தேதி ஆக்கிரமிப்பால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் தினம். அப்போ குழந்தைகள் அவர்கள் இந்த மண்ணில் பிறந்தவர்கள், அவர்களுக்கு வேண்டிய அனைத்து வாய்ப்புகளையும் பெற்றோர்களும் இந்த அரசும் அந்த கல்வி உரிமையை அவர்களுக்கு வழங்குகிறது. அப்படிப்பட்ட பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகளுக்காக, ஆக்கிரமிப்பால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக விழிப்புணர்வு செய்யப்பட வேண்டிய நாளாக நாம் அதை பார்க்கின்றோம். ஐந்தாம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம். இன்று இந்த உலகம் சுற்றுச்சூழலிலே மாசுபடுதல் எல்லா நிலைகளிலும், நிலமும் சரி, நீரும் சரி, வானகமும் சரி, மூன்றும் இந்த இயற்கையினுடைய விஞ்ஞானத்தினாலும் அல்லது மக்களுடைய செயல்முறைகளினாலும் இவைகள் பாதிக்கப்படுகிறது. ஆகவேதான் இந்த நாளை சுற்றுச்சூழல் நாளாக கொண்டாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் இயற்கையை ரசியுங்கள், இயற்கையை நேசியுங்கள், இந்த சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்கள், மக்கும் பொருட்கள், மக்காத பொருட்கள் இருக்கின்ற நிலையில் அந்த மக்காத பொருட்களினுடைய தன்மைகளை ஒதுக்கி அதை மறுசுழற்சி முறையில் செயல்படுத்துவதற்கு இவைகளை நாம் செயல்படுத்த வேண்டும். அதற்குத்தான் மஞ்சப்பை திட்டமும் கொண்டு வந்தார்கள். ஆகவே சுற்றுச்சூழலை ஒவ்வொரு மனிதனிலுமிருந்தும் இந்த கால்வாய்களை, ஏரிகளை அல்லது கடல்களை, ஆற்றங்களை சுத்தம் படுகின்ற பொழுது அதில் ஏற்படுகின்ற கழிவுகள் இந்த நோயை உருவாகின்றன. குட்டையிலே தேங்குகின்ற நீரால் கொசுக்கள் உருவாகின்றன. இந்த அந்த இடமே மாசுபடுகிறது. ஆகவே சுற்றுச்சூழலை நாம் சரி செய்வதற்கு ஒவ்வொருவரும் நாம் முனைப்பெடுத்து நம் இருக்கும் இடத்திலே நாம் ஒவ்வொருவரும் சுத்தமுடன் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது ஆறு ஆறு நாம் தோட்ட பயிற்சி தினமாக கொண்டாடுவோம். இது ஒன்பதாம் வகுப்பிலே அறிவியல் பாடத்திலே இருபத்தி மூன்றாவது அலகிலே இந்த பாடத்திட்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. அவர் தோட்டக்கலை என்றால் நம்முடைய இருக்கும் இடத்திலே சத்தான காய்கறிகளையும் கீரை வகைகளையும் கனிகைகளையும் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். செயற்கையாக அல்ல, இயற்கையாகவே நம்மளுடைய தோட்டங்களிலே இந்த தோட்ட கையில் பயிற்சியை பெற்றுக்கொண்டு இன்று வீடுகளிலே மாடி தோட்டத்திலே இந்த காய்கறிகள் பயிற்சிகள்லாம் நடத்துகிறார்கள்.
கனி வகைகள், கீரை வகைகள், சா நம்மளுடைய உணவுக்கு தயாரிக்க வேண்டிய சிறு சிறு பொருட்கள், மிளகாய், தக்காளி, கத்திரிக்காய் போன்றவைகளெல்லாம் இந்த தோட்டக்கலையிலே மிக அற்புதமாக புதிய புதிய முறையிலே அந்த செயல்முறையிலே சுற்று நீரம் பாசனம் கூடம் முறையிலே இந்த தோட்டக்கலை பயிற்சியை அதற்கான அரசும் பலவித வழிகாட்டுகளின் நெறிமுறைகளிலும் பயன்படுத்துகிறது. ஆகவே ஒவ்வொருவரும் இதை பயன்படுத்திக் கொள்வோம். இன்ன காலத்தில் இன்ன பயிர் விளையும், இன்ன காய்கறி, இன்ன கீரை வகைகள், இப்படி இந்த தோட்டக்கலை பயிற்சி நாளாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த மாதத்தின் சிறப்பிலே இந்த குழந்தைகளுக்கான காது குத்துகின்ற ஒரு சடங்கு செய்யப்படுகின்ற மாதமாகவும், நல்ல நாட்கள் என்று முகூர்த்த நாட்கள் என்று சொல்கிறார்களே, அப்பேற்பட்ட நாட்களும் இதில் அமைந்திருக்கின்றன. அடுத்தது ஏழாம் தேதி உலக பாதுகாப்பு உணவு தினம். ஆகவே ஒரு உணவை பாதுகாப்பது, அதனுடைய சுவையை எப்படி நாம் அதை ஏற்படுத்தி கொள்வது, இந்த உணவுகள் பாதுகாக்கப்படாமல் வைக்கின்ற பொழுது நீரினால் அது பூஞ்சனமாகி கெட்டு விடுகிறது. நம்முடைய கையால் கூட அந்த உணவை எடுத்து பயன்படுத்துகின்ற போது கைப்பட்ட உணவு உடனே கெட்டு போகிறது. ஆகவே அதை முறைப்படுத்தி சில பொருட்களை, பச்சை காய்கறிகளை அந்த ஃப்ரிட்ஜு போன்ற ஒரு நிலையிலே வைக்கின்ற போது அந்த காயினுடைய கனியினுடைய தன்மை போய்விடுகிறது. இதையெல்லாம் நாம் உணர்ந்து அப்போ அந்த காய்கறிகளை உணவை பாதுகாத்து பக்குவப்படுத்தல், பதப்படுத்துதல், இந்த ஊறுகாய்களை பதப்படுத்துகின்ற நிலையை பார்க்கின்றோம். அவர்களுக்கு அதுக்கு வேண்டிய உப்பு, காரம் இதெல்லாம் சேர்த்து அந்த உணவை பாதுகாக்கின்றோம். பல நாட்கள் அந்த உணவுகள் இருப்பதற்காக நாம் அதை பதப்படுத்துகின்ற உணவும் இன்று நடைமுறையில் இருக்கின்றன. அவை அன்றன்று கிடைக்கிற பழங்களை அந்த பாதுகாப்போடு சுத்தமாக வழியில் கிடைக்கின்ற அந்த உணவுகள், காய்கள், கனிகளை அப்படியே எடுத்து தின்று விடுவது, அதை சுத்தம் செய்து அதை சரியாக நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதற்குத்தான் இந்த உலக உணவு பாதுகாப்பு தினமாக நாம் கொண்டாடுகின்றோம். உலக பெருங்கடல் தினம் எட்டாம் தேதி. இன்று ஐம்பெரும் பெருங்கடல்கள் இருக்கின்றன. அனைத்து மழை நீர்களும் இந்த கால்வாய்கள், ஏரிகள் மூலமாக இந்த பெரும் கடல்களுக்கு வந்து சேருகின்றன. அப்ப நம்மளுடைய இந்திய தேசத்தை எடுத்துக்கொண்டால் அரபிக்கடல், வங்காளக்கடல், இந்திய பெருங்கடல் மூன்றும் இணைகின்ற முச்சந்தி கடல் இருக்கின்றது. ஆகவே இந்த கடலானது நம் நிலத்திலிருந்து பயன்படுத்துவதை விட மிகப்பெரிய மனிதருக்கு தேவையான அத்தியாவசிய உணவுகளை கூட, பொருட்களை கூட இந்த கடல் நமக்கு பெற்றுத் தருகிறது. கடல் வாழ் உயிரினங்கள் இருக்கின்றன, பல வகையான மீன்கள் இருக்கின்றன. தோராயமாக ஒரு எழுபத்தி ரெண்டு வகையான மீன்கள் இருக்கின்றார்கள். அதில் ஒமேகா தருகின்ற அளவில் இருக்கின்ற மீன் வகைகள் என்ன? அவை கடல் சார்ந்த ஒரு சாதாரண ஒரு கடல் என்பது அமைதியாகவும் பேரலையாகவும் இருக்கின்ற ஒரு நிலையில் அதை பாதுகாப்பு தினமாக உலக நாடுகள் வரையறுக்கப்பட்டு கடல் எல்லைகளை வைத்திருக்கின்றது. கடல் தாண்டி இன்னொரு நாட்டிற்கு போனால் அவர்கள் அதை தடுக்கின்றார்கள். ஆகவே அந்த எல்லைக்குட்பட்டு கடலை நாம் பெரிதும் அனுபவிக்கிறோம், அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உலக கடல் கடல் தினமாக கொண்டாடப்படுது. அதில் நீரினை மாசுபடுத்துவதை நாம் பார்க்க வேண்டும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பிரவேசிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இதை அனுசரித்து இந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. எட்டு ஆறில் மேலும் சிறந்த நண்பர்கள் தினம். உன் நண்பன் யார் என்று சொல், நான் உன்னை யார் என்று சொல்கிறேன் என்றார்கள். ஒவ்வொரு மனிதருக்கும் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தோழிகள், நண்பர்கள், தோழன்கள் இருக்கின்றார்கள். ஆகவே அந்த நண்பர்களோடு மனம் விட்டு பேசுகின்ற போது நம்மளுடைய உடல், நம்மளுடைய எண்ணங்கள், பாரங்கள் குறைந்துவிடும். ஒரு சிறந்த நண்பன் நூறு பேருக்கு சமமாக இருக்கின்றான். இதை மட்டும் நாம் இப்போது பார்க்கக்கூடாது. அந்த சிறந்த நண்பர்கள் நமக்குள்ளே இருக்கிறதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அதுதான் இந்த முக்கிய தகவலாக நான் சொல்லுகின்றேன். தன்னம்பிக்கை இருக்க வேண்டும், உன்னதமான உண்மையான உறவு இருக்க வேண்டும், சுய ஊக்குவிப்பு இருக்க வேண்டும், நமக்குள்ளே ஒரு ஊக்குவிப்பு இருக்க வேண்டும், சுய பரிவு இருக்க வேண்டும், சுய விழிப்புணர்வு இருக்க வேண்டும், உணர்ச்சி நிலம் நிறை உணர்ச்சியோடு நிறையை கண்டுபிடிக்க வேண்டும், முடிவெடுக்கும் திறன், சுயமரியாதை, இவைகளெல்லாம் நம் உடல் இருக்கின்ற நண்பர்களுடைய எண்ணங்கள். நல்ல எண்ணம் நல்ல எண்ணம் நல்ல சிந்தனையை உருவாக்கும். ஆகவே அந்த அதை நாம் நல்ல எண்ணங்களாக நண்பர்களாக நாம் முதல் நம் உடல் சிந்தனைகளிலிருந்து இந்த சொன்ன இந்த பழக்க வழக்கங்களிலிருந்து நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். இதையே பரிணாமிக்க வேண்டும் என்பதை இந்த தினமாக நமக்கு கொண்டாடுகிறார்கள். ஆகவே மூளை கட்டி தினம், மூளையில் ஏற்படுகின்ற அந்த கட்டி பலவித நோய்களுக்கு காரணமாகிறது. அதை கூட இன்று ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த நாளில் மூளை கட்டி தினமாக கொண்டாடுகின்றார்கள். பனிரெண்டாம் தேதி உலக குழந்தைகள் தொழிலாளர்கள் ஒதுக்குதல். பதினெட்டு வயது வரை ஒரு மாணவன் ஒரு கல்வி கற்க வேண்டியவன் ஒரு குடும்ப தொழிலாளியாக இருக்கக்கூடாது. பல கிராமங்களில் நான் பார்த்திருக்கின்றேன், அந்த பிள்ளைகள் சிறு வயதிலேயே அந்த குழந்தை தொழிலாளர்கள் பெற்றோர்களுடன் சென்று வியாபாரம் செய்வது, துணி கடைகளிலோ மற்ற கடைகளிலோ அங்கே சென்று வியாபாரம் செய்வது. பார்க்க வேண்டும் அந்த பிள்ளை எந்த வயது என்று. அந்த குழந்தைகளை மீட்பு சைல்ட் சில்ட்ரன் சைல்டு குரூப் என்று இருக்கின்றார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு நகர்ப்பகுதியிலும் இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த பிள்ளைகளை மீட்டு கொண்டு வந்து இந்த குழந்தை குழந்தை தொழிலாளர் தினத்தை ஒழிக்கின்ற தினமாக, அவர்களுக்கு பல வாய்ப்புகளை ஏற்படுத்துகிற தினமாக கொண்டாடுகிறார். நான் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி செஞ்சி காட்டு பகுதியில் ஒரு நான்கு மாணவர்கள் இந்த பாத்திரம் தேய்க்கிற இந்த பவுடரை விற்கிறாங்க. அவர்களை பார்த்து விசாரித்தேன். அவர்களுக்கு ஒரு நாளைக்கு நூறு ரூபாயாம். ஒரு இடத்துல திருவண்ணாமலை ஒரு தங்க வைத்துக்கொண்டு அந்த அவர்களை இந்த வியாபாரத்துக்கு அனுப்பி செய்வார்கள். இன்னும் சிலர் பையை மாட்டிக்கொண்டு வந்து இந்த மகளிர்கள், நாங்கள் இந்த அனாதை ஆசிரமம் நடத்துகின்றோம் என்று சிறு பிள்ளைகள் வருகின்றார்கள். விழா நாட்களிலே சில பெற்றோர்கள் பிள்ளைகளோடு இப்படி அந்த பருகளிடம் பிச்சை எடுக்கின்ற ஒரு சூழ்நிலை. அவர்களை வைத்துக்கொண்டு அந்த குழந்தை தொழிலாளர்களாக இந்த சமூகம் பார்க்கிறது. இதை நாம் ஒவ்வொரு மனிதரும் இந்த குழந்தை தொழிலாளர்கள் இருப்பதை அந்த பகுதியிலே நாம் இல்லாமல் உறுதி செய்ய வேண்டும். அப்போ அந்த அந்த நான்கு மாணவர்களை விசாரித்து மகளிர் காவல் நிலையத்திலே தொடர்பு கொண்டு அவர்களை விசாரித்த போது அறுபது மாணவர்கள் எங்களோ போன்று பல மாநிலத்திலிருந்து இந்த அறையிலே தங்கியிருக்கிறோம் என்று தகவலின் அடிப்படையில் காவல்துறை உடனே அந்த இடத்துக்கு சென்று நாற்பத்தைந்து மாணவர்களை மீட்டார்கள். ஒரு சாதாரண உரையாடல், அவர்கள் குழந்தை தொழிலாளராக தனியாகவும் ஒரு கடையிலும் மற்ற இடத்திலும் இருப்பதை கண்டறிந்து அந்த முன்னெடுப்பு செய்ததன் விளைவு நாற்பத்தைந்து குழந்தைகள் மீட்கப்பட்டார்கள். ஆகவே இந்த குழந்தைகளை வைத்து வியாபாரம் செய்வது, இந்த குழந்தைகளை அழைத்து கொண்டே சென்று அவர்கள் படிக்கின்ற அந்த செங்கல் சூளையிலே அவர்கள் தன்னுடைய இளைய சகோதரிகளை வளர்ப்பதற்காக அந்த குடும்பத்திலே வைத்திருப்பது, இவைகளெல்லாம் கண்டறிந்து இந்த குழந்தை தொழிலாளர்கள் நிலையை நாம் சரி செய்ய வேண்டும் என்பதை நாம் இந்த நேரத்திலே பார்க்கின்றோம். பதிமூணு ஆறு நிலத்தில் இன்று கத்தோலிக்கத்திலே புனித அந்தோனியார் திருவிழாவை கொண்டாடுகிறார்கள். எல்லா கிராமங்களிலும் அவர் நினைவாலயங்கள் இல்லாமல் இல்லை. அந்த நிலையின் ஆலயங்களில் அவர்கள் வேண்டுதலுக்காகவும் வெளிப்புற சூழலில் இருக்கின்ற தொல்லைகள், அவர்களுக்கு வேண்டாதவர்கள் வைக்கின்ற ஒரு நிலைகள் எல்லாம் அதை வேண்டுதலாக செய்கின்றார்கள். அவருடைய நாக்கு இதுவரை பல நூறு ஆண்டுகளாக அழியாமல் இருக்கிறது என்றால் அவர் கொண்ட அந்த பக்தி, அதைத்தான் மக்கள் அவரிடம் வேண்டி பாதுகாப்புக்காகவும் தொந்தரவுகள் நீங்கவும் காணாமல் போகின்ற பொருட்கள் கண்டறிந்து கிடைப்பதற்காகவும் இந்த பக்தி முயற்சி செய்கிறார்கள். இது புனித அந்தோனியார் நாளாக நினைவாக கொண்டாடப்படுகின்றார். பதினாலாம் தேதி இரத்த தானம். ஒவ்வொரு மனிதனும் இரக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ஐந்து லிட்டர் ரத்தம் இருக்கின்றது. ஆகவே இந்த இரத்தத்தை ஒரு மூன்று தடவை அந்த இரத்தத்தை வழங்கலாம். ஆகவே பதினெட்டு வயதிலிருந்து அறுபது வயது வரை அவர்களுக்கு இந்த இரத்த தானத்தை நாம் கொடுக்கலாம். ஆண்களுக்கு எடை நாற்பத்தைந்தும் பெண்களுக்கு நாற்பது வயதும் எடை அளவு இருக்க வேண்டும். அவர்களுக்கு நீரிழிவு நோயோ எதுவும் இல்லாமல் இந்த நிலையை நாம் கொடுக்க வேண்டும். ஆகவே முன்னூற்றி ஐம்பது மில்லிகிராம் இரத்தத்தை நாம் கொடுக்கலாம். ஆகவே இந்த இரத்த வங்கி இருக்கிறது, அங்கே நாம் இரத்த தானம் செய்ய வேண்டும். இப்படி வாழ்வின் வாழ்வில் ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய இரத்தத்தை தானமாக கொடுத்து மற்றவர்கள் உயிருக்கும் மற்றவருடைய உடல் நலத்துக்கும் கொடுக்கின்ற ஒரு நிலை இன்று வர வேண்டும். பல பேர் இரத்த முகாம் நடத்துகின்றார்கள், லயன்ஸ் கிளப்பு மற்றும் நிறுவனங்கள். ஆகவே அதில் இளமையாக இருக்கின்ற போதே நீங்கள் தயவு செய்து இந்த இரத்தத்தை பிறருக்கு தானம் செய்யுங்கள். ஆகவே தான் இதை உலக இரத்த தினமாக கொண்டாடுகின்றார்கள். அடுத்தது அமெரிக்காவின் கொடி நாளாக பதினாலு ஐந்தாம் தேதி கொண்டாடுகின்றார்கள். உலக காற்று தினமாகவும் இதை கொண்டாடுகின்றார்கள். அவை காற்று என்பது எவ்வளோ இந்த உலகத்திற்கு ஆக்சிஜன் காற்று இல்லாமல் நம்மால் ஒரு ஐந்து நிமிடம் வாழ முடியுமா? ஆகவே தூய்மையான காற்றை பெறுவதற்கும் அசுத்த காற்றுகளை வெளிப்படுத்துவதற்கும் அதனால்தான் பல வீடுகளில் துளசி செடி வைக்கின்றார்கள், துளசி மாடம். அந்த காற்றினுடைய தீய அணுக்களை தள்ளிவிட்டு தூய்மையான காற்றுகளாக. ஆகவே ஒவ்வொரு வீட்டிலும் சில செடிகள் வளர்ப்பதற்கு காரணமே அந்த பகுதி ஒரு நல்ல ஆக்சிஜனை தருகின்ற, நல்ல காற்றோட்டத்தை தருகின்ற ஒரு நிலை. ஜன்னலை திறந்து விடுங்கள், காற்று உள்ளே வரட்டும். ஒரு கடற்கரையிலே இளமையான அந்த காற்றை நீங்கள் சுவாசியுங்கள். இடத்தை விட்டு இடம் நகர்ந்து சென்று நல்ல ஒரு பூங்காவிலோ இயற்கையை நேசித்தோ அதன் காற்றை நாம் ஆக்சிஜன் சுமந்து கொள்ள வேண்டும். ஆகவே காற்று மாசுபடாமல் இருக்கின்ற அந்த காற்று தினத்தை அந்த நாளாக நாம் கொண்டாடுகின்றார். இன்னும் சொல்ல வேண்டாம், இந்த காற்றின் தன்மையிலிருந்து எரிசக்தியை உருவாக்குறார்கள். திருநெல்வேலி போனால் காற்றாலை மின்சாரம். ஆகவே காற்றுக்கு எவ்வளோ பெரிய சக்தி இருக்கிறது.
அந்த புயல் ஏற்படுகின்ற போது அது சூறாவளியாக அந்த காற்று எவ்வளோ நம்மளை மாசுபடுத்துகிறது, எவ்வளோ அழிவை உண்டாக்குகிறது. ஆகவே அந்த பராமரிப்பு செய்து அந்த காற்றினை ஒவ்வொரு மனிதருக்கும் சுதந்திரமாக தன் வீட்டிலும் சரி, தன்னுடைய இருக்கிற இடத்திலும் சரி, நல்ல காற்றை சுவாசிக்க வடமான தாவரங்கள் செடிகளை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் இதை காற்று தினமாக நம்ம கொண்டாடுகின்றோம். உலக பாலைவன தினம் பதினேழாம் தேதி கொண்டாடுகின்றோம், எதிர்ப்பு தினமாக. நம்முடைய உலகிலே இருக்கின்ற இந்த பாலைவனங்கள் மிகப்பெரிய பாலைவனங்கள், சகாரா பாலைவனங்கள்லாம் இருக்கிறது, தார் பாலைவனம் இருக்கின்றது. அதில் எண்பத்தஞ்சு சதவீதம் இந்தியாவிலும் பதினஞ்சு சதவீதம் பாகிஸ்தானிலும் இருக்கின்ற தார் பாலைவனம். ஆகவே அந்த பாலைவனங்கள் மணல் சார்ந்த பாலைவனங்கள். அந்த பாலைவனத்தையும் இன்று இருக்கின்ற நாடுகளை சோலைவனமாக செயற்கை மழையின் மூலமாக சொட்டு நீர் பாசன முறையாக இந்த பாலைவனத்தையும் பயன்படுத்துகிற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். பதினெட்டு ஆறு தினத்தில் ஆர்டிஸ்ட் தினம். இந்த குழந்தைகள் பல்வகைப்பட்ட தொந்தரவுகளால் பாதிக்கப்பட்ட நிலையில் பிறக்கின்ற ஒரு குழந்தைகள் தான் ஆர்டிஸ்ட் தினம். அந்த மாணவர்கள் உடலாலும் உள்ளத்தாலும் அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதற்கு என்ன காரணம்? அந்த குழந்தை முன்கூட்டியே பிறப்பதாலும், நீரிழிவு காலத்தில் அந்த தாய் கர்ப்பமுற்றதாலும், எடை குறைந்திருப்பதாலும் இப்பேற்பட்ட குழந்தைகளுக்கு இந்த நோய் வருகிறது. ஆகவே அவர்களுக்கு நல்ல ஆலோசனையும் நல்ல வழிகாட்டுதலையும் அந்த குழந்தைகள் பிறந்தற்பாடு அதை மனித நேயத்தோடு காக்கவும் அரசும் அதற்கான வழிமுறைகளையும் இடங்களையும் பயிற்சிகளையும் கொடுத்து இந்த குழந்தையும் பராமரிக்கப்பட வேண்டும் என்று செய்கின்றார்கள். ஆகவே இந்த தினமாக அதை நாம் கொண்டாடுகின்றோம். பத்தொன்பதாம் தேதி உலக சாண்டிஸ் தினம். இந்த உலக மக்கள் மெதுவாகவும் ஆரவாரம் என்றும் அணைத்து கொள்ளுகின்ற வாழ்வு முறையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆகவே ஒவ்வொரு குடும்பமும் ஒரு ஆரவாரமின்றி அமைதியாக தொடர்ந்து முன்னேறி கொண்டு வளப்படுத்துகின்ற நாளாக நாம் பார்க்கின்றோம். இருபதாம் தேதி உலக அகதிகள் தினம். இந்த உலக அகதிகள் இன்று உலக கணக்கில் ஏழு கோடியே எண்பது லட்சம் அகதிகள் இருக்கின்றார்கள். நம்முடைய தமிழகத்திலே ஐம்பத்தொன்பதாயிரம் அகதிகள் இருக்கின்றார்கள். ஏன் இலங்கைகளிலிருந்து இங்கே வந்து பல வருடங்களாக இந்த அகதி முகாமிலே அரசும் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளையும் பராமரிப்புகளையும் செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே நம்முடைய முன்னாள் பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்களும் உலக தலைவர்களுக்கு கொடுத்த வேண்டுகோள் சுற்றறிக்கையில், உலக அகதிகள் நேசியுங்கள், அவர்களை பராமரியுங்கள், அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அவருடைய தகவலை தெரிவித்திருக்கின்றார்.
இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வதேச யோகா தினம். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்தது. ஆகவே இந்த இந்தியாவிலே முக்கியமான இந்த யோகா தினம், நம்மளுடைய யோகா பயிற்சிகள் காலையில் எழுந்திருத்தும் ஒரு அமைதியான முறையில் மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுதல், இப்படிப்பட்ட யோகா பயிற்சிகள் இருக்கின்றன, யோகானுடைய நிலையங்கள் இருக்கின்றன. அவைகளில் சென்று இந்த யோகா தினத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்த தினம் சர்வதேச உலக இசை தினம். இந்த நாட்டிலே இசைக்கு மயங்காதவர்கள் கிடையாது. ஆகவே மகுடியின் மூலம் இந்த பாம்பை கூட இசை ஊதி மயங்க வைக்கின்றார்கள். ஆகவே அந்த இசையை ஒவ்வொரு மனிதர், ஒரு குழந்தை வளருகின்ற பொழுது அது இசையை அறிந்து கொண்டு அந்த இசையினுடைய முன்னேற்றத்தை பார்க்கின்ற போது அதன் வளர்ச்சி அதிகமாக இருக்கும் என்று கூறுகின்றார்கள். ஒரு இசையின் மூலமாக ஒரு பழமும் பழுக்கிறதை பார்த்திருக்கின்றார்கள். நான் கூட பயிர்களுக்கும் மற்ற விலங்குகள் வளர்க்கின்ற போது அதை இசை வைத்து அவைகள் வளருவதை பார்த்திருக்கின்றேன். ஆகவே இது உலக இசைகள் தினமாகவும் கொண்டாடுகின்றோம். இருபத்தி ரெண்டாம் தேதி மழை காடுகள் தினமாக ரெண்டாயிரத்தி பதினேழில் தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இந்த உலக மழைகள் வருவதற்கு காடுகள் உருவாக்கப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி முப்பது வரை அடர்ந்த காடுகளை உருவாக்கி அந்த மழைகளை ஈர்க்கக்கூடிய நிலையிலே இதில் ஒரு விதம் பனை மரத்தினுடைய ஓலைதான் இந்த கருமேகங்களை இழுக்கக்கூடிய சக்தி. ஆகவே பனை மரத்தை நடுவோம் என்று முழக்கமிடுகின்றார்கள். அந்த இடத்தில் மழை அதிகமாக வருமாம். ஆகவே இவைகளை நாம் பார்க்கின்றோம். இருபத்தி மூணாம் தேதி உலக விதவைகள் நாள். சேவை மனப்பான்மை இருக்க வேண்டும். தன் கணவன் இழந்து விட்டாலும் அந்த மனதைரியத்தை, அந்த சூழ்நிலையை ஏற்று இந்த உலகத்தில் வாழ்வதற்கான ஒரு நிலை இருக்கிறது என்பதை அவர்களும் இந்த நிலையில் வாழ வேண்டும், வழிபடுத்த வேண்டும், வளப்படுத்த வேண்டும். எத்தனையோ தாய்மார்களை பார்த்திருக்கின்றேன், தங்கள் பிள்ளைகளை அவர்கள் சிந்தனையால் வளர்த்தெடுத்திருக்கின்றார்கள். இந்த பிள்ளை ஒருவன் பார்த்தேன், எங்கள் அம்மா வருகின்ற அந்த தலைவரெல்லாம் ஏஞ்சி வணக்கம்னு சொல்கிறாங்க, மரியாதை கொடுக்குறாங்க. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு மரியாதை கொடுக்கணும், இதை செய்வதற்குத்தான் நான் இன்று படித்ததை கல்வியை ஏற்றுக்கொண்டேன் என்று ஒரு மாணவன் இன்று அரசு பள்ளியில் படித்தவன், அரசு பள்ளி வறுமையின் அடையாளமல்ல பெருமையின் அடையாளம் என்று இன்று அந்த ஐஏஎஸ் தேர்விலை வெற்றி பெற்று என் தகப்பனை என் தாயை அவர்கள் வணங்க வேண்டும் என்ற ஒரு உன்னிப்பை எடுத்திருக்கின்றான் என்றால் அந்த தாயினுடைய பெருமை. ஆகவே விதவையின் தினமாக அதை கொண்டாடுகின்றார்கள். அடுத்தது இருபத்தி ஆறாம் தேதி போதைப் பொருள் துஷ்பிரயோகம் சட்டவிரோதமாக கடத்தல் செயல்களை விழிப்புணர்வு கொண்டு வருவதற்காகவும். இருபத்தி ஏழு ஆறு நம்முடைய உலக நீரழிவு நாள். இன்று அனைவரும் பார்த்தீங்கன்னா சக்கரை நோவு சக்கரை நோவு என்றார். ஸோ அதற்கான இயற்கை உணவு தான் மாத்திரை மருந்தை விட நம்ம காலத்தோடு அந்த இயற்கை உணவுகளை, பச்சை காய்கறிகளை நம்ம உணவு மாற்றத்திலிருந்து தான் அதை தடை செய்ய முடியும் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆகவே அந்த கால நேரத்தோடு காய்கறிகள் சம்பந்தப்பட்ட உணவுகளோடு நாம் பரிணாமிக்கப்பட்டு இந்த நீர் அழிவு நோயிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காக அந்த தினம். அடுத்த தினமாக வெப்பமண்டல தினமாக இருபத்தி ஒன்பதாம் தேதி. இந்த உலகம் வெகு வேகமாக வெப்பமானது. சென்ற ஆண்டு இருந்த கோடையை விட இன்றைய வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. ஏன்? நிலத்தினுடைய அமைப்பும் அதனுடைய சூழ்நிலையும் சுற்றுச்சூழலும் பாதிக்கப்படுவதால் அந்த வெப்பமண்டலம் ஆகிறது. அதை நாம் கணிக்க வேண்டும். உலக சிறுகோள்கள் தினம். பூமியை அலங்கரிக்கின்ற இந்த சிறுகோள்கள் இருக்கின்றன. அவைகளை நாம் தெரிந்து கொண்டு பூமியினுடைய நிலையும் அது செயல்படுகின்ற விதையும் அறிந்து தெரிய வேண்டும். இவைகளெல்லாம் இந்த மாணவர்களுடைய தேர்வுகளுக்கு, நுழைவுத் தேர்வுகளுக்கு பயனுள்ள வகையில் இருப்பதால் இந்த நாளை குறித்து கொள்ளுங்கள். எந்த வருடத்தில் நடக்கிறது என்று தெரிந்து கொள்ளுங்கள். இதற்கு எந்த எந்த அமைப்பு அங்கீகாரம் கொடுக்குது என்று சொல்லுங்கள். இதனுடைய பயன்கள் என்ன என்பதையெல்லாம் இந்த நாட்களில் தெரிந்து கொண்டு இந்த ஜூன் மாதத்தினுடைய முக்கிய தினங்களை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு ஒரு தடவை நினைவு கூறுங்கள். அந்த நாட்களில் நம் பிள்ளைகளுக்கும் அந்த சமூகத்திலும் அந்த நாளை சிறப்பியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு அன்பு நேயர்களுக்கு அன்புடன் நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.